ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Activity two. Color all the things related to the theme. Theme one. Color all the birds and animals mentioned in Tiruppavai. Answers. Singam, lion. பாசுரம் ஒன்றில் யசோதை இளஞ்சிங்கம். பாசுரம் இருபத்தி மூன்றில் சீரிய சிங்கம். மயில், பீகாக். பாசுரம் பதினொன்றில் புனமயிலே போதராய். பசு, கவ். பாசுரம் மூன்றில் வள்ளல் பெரும் பசுக்கள். பாசுரம் இருபத்தி ஒன்றில் மாற்றாத பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். பாசுரம் இருபத்தி ஒம்போதில் பெத்தம்மை துன்னம். பாம்பு, ஸ்னேக். பாசுரம் ஆறில் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த அரவம். Theme two. Color all the things mentioned in twenty-seven to thirtieth Pasuram.
Answers. பெருமாளின் திருவடி உன் பொற்றாமரை அடியே. திருப்பதி பெருமாள் கோவிந்தா. இருபத்தி ஏழாம் பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இருபத்தெட்டாம் பாசுரத்தில் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா. இருபத்தொம்போதாவது பாசுரத்தில் இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. மற்றும் முப்பது முப்பதாவது திருப்பாவை பாசுரத்தை குறிப்பிடுகிறது. Theme three. Color all the things associated with Andal Piratti. Answers. ஆண்டாளின் கிளி, ஆண்டாள் கொண்டை, மாலை, சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி. முப்பது முப்பது திருப்பாவை பாசுரங்களை ஆண்டாள் எழுதினாள். மற்றும் பூமி, ஆண்டாள் பூமி தேவியின் திரு அவதாரம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.